Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். சிவபெருமான் மற்றும் சிவபெருமானுடன் தொடர்புடைய விஷயங்கள் அடிக்கடி கனவில் வந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். உங்களின் கனவில் சிவபெருமான் அல்லது சிவனுடன் தொடர்புடைய பொருட்கள், சிவன் கோவில், சிவ சின்னங்கள் ஆகியவை கனவில் வந்தால் உங்களின் வாழ்க்கையில் சிவபெருமான் அருளால் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். அதிலும் சிவபெருமான் தொடர்புடைய கனவுகள் அடிக்கடி உங்களுக்கு வருகிறது என்றால் சிவபெருமானின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சிவன் கோவிலை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையே மாறப்போகிறது என்று அர்த்தம். சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் என்றும் அர்த்தம். சிவலிங்கத்தை கனவில் காண்பது மிகவும் புண்ணியமாகும். பண பற்றாக்குறை, மனக்குறை, உடல் ரீதியான பிரச்சனை என எதிலும் மீள முடியாமல் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். தினமும் சிவனை நினைத்து தியானம் செய்வது நல்லது. சிவலிங்கத்தை கனவில் காண்பது வெற்றியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. சிவன் தாண்டவம் ஆடுவதைப் போலவோ அல்லது நடராஜரின் வடிவத்தையோ கனவில் கண்டால் நிறைய செல்வம் சேரப்போகிறது என்று அர்த்தம். ஆனால் கடுமையான போராட்டத்திற்கு பிறகே அவை உங்களுக்கு கிடைக்கும் என்று அர்த்தம். சிவபெருமானின் திரிசூலம் என்பது முக்காலத்தையும் குறிக்கக்கூடியதாகவும், அதை கனவில் கண்டால் உங்களின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றிய பல உண்மைகள் உங்களுக்கு புரிய போகிறது என்று அர்த்தம். சிவனின் தலையில் இருக்கும் பிறை நிலவை கனவில் கண்டால் வாழ்வில் முக்கிய முடிவு எடுக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சிவனின் தலையிலிருந்து கங்கை நீர் கொட்டுவது போல் கனவு கண்டால் உங்களின் ஆத்மா தூய்மை அடைவதாகவும் அர்த்தம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.